Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குற TN 70 C 3334 Tata Ace HT வண்டி வந்து 2010 மாடல், ரெண்டு ஓனரு. வண்டியோட ரெக்கார்டு கண்டிஷன் வந்து FC 12 மாதமும் இன்சூரன்ஸ் 12 மாதமும் உங்களுக்கு கரண்ட்டில் கொடுத்துருவாங்க. ஒரு ஒரு வருஷம் ரெக்கார்டு. வண்டியை நீங்கள் ஆன்லைனில் செக் பண்ணி பார்த்துட்டு வந்து கூட எடுத்துக்கலாம். வண்டிக்கு நாலு டயருமே உங்களுக்கு புது டயர் போட்டு கொடுக்குறாங்க. வண்டியில் நாலு டயர் புதுசு. 12 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸு, ரெண்டு ஓனரு. வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா நேரில் வந்து நீங்கள் ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. 2010 இருந்தாலும் ஒரு 15 16 அளவுக்கு லுக்காக இருக்குது, பக்காவாக இருக்குது. பெயிண்டிங் எல்லாமே நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும், வீடியோ போடணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணால் நம்ம பண்ணி கொடுப்போம். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும் அப்படின்னா நேரில் வந்து பார்த்துட்டு ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுங்க. டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace pickup, Dost, Bada dost, tractor, trailer, tipper வேணும் அப்படின்னா டிஸ்பிளேவில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிட்டு வந்தால் நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம். தொட்டி கண்டிஷன் பாருங்கள். 2010 தான், ஆனால் தொட்டியில் எந்த டேமேஜும் கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா தெளிவாகவே கொடுத்துட்றாங்க பாருங்கள். ஏன்னா டேமேஜான தொட்டியாக இருந்தால் இன்னும் நீங்கள் குறைஞ்ச ரேட்டில் கூட கிடைக்கும். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிட்டு வரலாம். இந்த டாடா ஏசி ஹெச்டியோட ரேட்டு வந்து 2 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வந்தால் முன்ன பின்ன அனுசரித்து பண்ணிக்கலாம். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்காது. ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். மற்ற வண்டிக்கெல்லாம் மாடல் இருக்கிற வண்டிக்கு ஃபைனான்ஸ் வசதி பண்ணி கொடுக்குறாங்க. இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் கிடைக்காது. லோ மாடலுக்கு ஃபுல் அமௌண்ட் கட்டினா ஒன் டே அப்படியே செட்டில்மெண்ட் டெலிவரி எடுத்துக்கலாம். மற்றபடி வண்டி நல்லா தெளிவாக இருக்குது. நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்து ஓட்டி பார்த்து எடுத்துக்கலாம். பாருங்கள், 10 மாடல் தான் இருந்தாலும் இன்சைடெல்லாம் பாருங்கள், நல்லா தெளிவாகவே இருக்குது. வண்டி நல்லா கிளாரிட்டியாகவும் இருக்குது. வண்டி வந்து 14 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் ரெக்கார்டு உங்களுக்கு ஒரு வருஷம், 12 மாதம் FC, 12 மாதம் இன்சூரன்ஸும் கொடுத்துட்றாங்க. கிலோமீட்டர் பார்த்துக்கலாம். கிலோமீட்டர் வந்து 2,23,000 கிலோமீட்டர் ஓடிருச்சு. ஒரிஜினல் ஓட்டம் தான். நேரில் வந்து நீங்கள் செக் பண்ணி கூட பார்த்துக்கலாம். ஏன்னா 2010 மாடல்ன்றதுனால 10 14 வருஷம் வண்டி ஆயிடுச்சு. வண்டியை நேரில் வந்து ஓட்டி பாருங்கள். வண்டி இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். வண்டி வேணும்னா டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. வண்டி வந்து 2010 மாடல், ரெண்டு ஓனரு, FC 12 மாதம், இன்சூரன்ஸ் 12 மாதம் உங்களுக்கு கரண்ட்டில். நாலு டயர் புதுசு. வண்டி மேலே ஏதாவது கேஸ் இருந்தாலும் கிளியர் பண்ணி உங்களுக்கு சிசி எடுத்து கொடுத்துருவாங்க. ரெக்கார்டு எல்லாமே கிளியராக கையிலே இருக்குது. நேரில் வந்து ஓட்டி பார்த்து செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கலாம். வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். டாடா ஏசி லோ பட்ஜெட்டில் வண்டி வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.